ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு ஹோட்டல் முதலாளி பெரியவாளிடம் வரும்போதெல்லாம் மறக்காமல் ஒரு பிரார்த்தனையை வாய்விட்டு சொல்லுவார். பெரியவாளுக்கு பாத பூஜை பண்றதுக்கு அடியேனுக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணணும், அப்புறம் பார்க்கலாம். எத்தனை முறையானாலும் இதுதான் பெரியவாளின் பதிலாக இருந்தது. சம்மதமும் இல்லை, மறுப்பும் இல்லை. இதை பற்றி தெரிந்த ஒரு பாரிசாதர் அந்த ஹோட்டல்காரருக்காக பெரியவாளிடம் பரிந்தார். பெரியவா, அவர் நல்லவர், நிறைய தான தர்மம் பண்றவர், மடத்துக்கு நிறைய பண்றார், குழந்தை குட்டி இல்லை அவருக்கு. சரி, இப்போ அதுக்கென்ன? இல்லை, ரொம்ப நாளாக பெரியவாளுக்கு பாத பூஜை பண்ணணும்னு கேட்டுக்கொண்டே இருக்காருன்னு பெரியவா சாந்தமாக பதில் சொன்னார். பாரு, அவன் நல்லவன், தர்மசீலன், பக்தன்கிறது எனக்கு தெரியும். நான் அவனை பற்றி யார்கிட்டையாவது தூஷிச்சிருக்கேனா? இல்லை பெரியவா, மடத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறார். அவரோட பெரிய அரண்மனை மாதிரி இருக்கிற பங்களாவை மடத்துக்கு எழுதி வைக்கிறேங்கிறார். அதைத்தான் ஏன்கிறேன், அவன் தர்மசீலன்னு சொல்றேன். நிறைய கோவில்களுக்கெல்லாம் தன்னால் முடிஞ்சதை நிறைய செய்யட்டுமே. நான் வேண்டாம்னு சொல்லவில்லையே. மடத்துக்கு கொடுத்தாலும் அதே தர்ம காரியங்களுக்குத்தானே செலவாக போகிறது. அந்த தர்மத்தை அவனே டைரக்டாக பண்ணலாமே. பெரியவா கொஞ்சம் நேரம் மௌனமாக இருந்துவிட்டு ஒரு மகா சத்யோபதேசத்தை அந்த ஓட்டல் முதலாளியை முன்னிட்டு அத்தனை பேருக்கும் பிரகடனமாக கூறினார். அதோட அவன் பிராமணன், வேத பாராயணம் பண்ண வேண்டியவன், வேதத்தால மட்டும் ஜீவனம் பண்ண வேண்டியவன். ஆனா அன்னத்தை வித்து கொண்டிருக்கான். மகா பாவம். இவனோட சொத்தெல்லாம் அன்னை விக்கிரியத்தாலே சம்பாதிச்சதுதானே. அந்த பணம் நம்ம சந்திர மௌலீஸ்வரருக்கு வேண்டாம். அப்படிப்பட்ட பணம் தேவையான்னு சொல்லுங்கோ. ஒருத்தரும் பேச வாய் எழவில்லை. எப்படி பேசுவார்கள்? சத்தியந்தானே. ஆனாலும் ஓட்டல் முதலாளி விடாமல் கெஞ்சிக்கொண்டே இருந்ததால் ஒரு நாள் சமஷ்டி பிட்சை நடந்தபோது அவரும் அதில் பங்கு பெறும் பாக்கியம் பெற்றார். தவறானாலும் அவரும் தன் குழந்தை என்ற வாத்சல்யத்தால் இந்த அனுகிரகம். சேத்துப்பட்டில் அவருடைய பங்களாவை அவருடைய காலத்துக்கப்புறம் ஸ்ரீ மடத்துக்கு போய் சேர வேண்டும் என்று உயில் எழுதி வைத்தார். ஆனால் ஸ்ரீமடம் நிர்வாகப் பொறுப்பில் நம் பெரியவா இருந்த காலம் வரை அந்த மாபெரும் மாளிகை ஸ்ரீமடத்துக்கு சொந்தமாகவில்லை. லட்சங்களால் மட்டுமில்லை, கோடி கோடியாக கொட்டினாலும் சத்தியமும் தர்மமும் இல்லாத விஷயம் எதுவும் தர்மஸ்வர்தினியான நம் பெரியவாளிடம் செல்லாது. ஆச்சாரியால் பாதங்களுக்கு சமர்ப்பணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.